இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் 8.5 சென்ட்டுங்க. 2 ஏக்கர் 8.5 சென்ட் அருமையான ப்ராப்பர்ட்டி தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரோடு பாயிண்ட் அமைப்போடு இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 8.5 சென்ட்டு. இந்த 2 ஏக்கர் 8.5 சென்ட்டு சுற்றியுமே வந்து கம்பி வேலி போட்டிருக்குங்க. நமக்கு வந்து ரெண்டு பக்கம் ரோடு பாயிண்டோட வந்துடுதுங்க. யாரெல்லாம் வந்து எனக்கு எம்டி லேண்டு கிடைச்சா போதுங்க, எம்டி லேண்டை வச்சு நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உருவாக்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி இடம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இது ஒரு ஏத்தடங்க. இந்த இடத்தோடைய மொத்த பரப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ஏக்கர் 8.5 சென்ட்டுங்க. இந்த 2 ஏக்கர் 8.5 சென்ட்டு நல்ல ஒரு ரோடு பாயிண்டோட அமைப்போட அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடோட நமக்கு வந்துடுதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் ரோடுங்க. நம்ம இடத்துக்கு தெற்கு பக்கம் ரோடு. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. கிழக்கு திசையில் 150 அடி நமக்கு தார் ரோடு பாயிண்ட் வந்துருங்க. இது வந்து தெற்கு பக்கம் பார்த்த ரோட்டில் இது வந்து பொது தடங்க. நமக்கும் பக்கத்து காட்டுக்காரங்களுக்கும் பொது தடங்க. பக்கத்து காட்டுக்காரர் நமக்கு வந்து பாத்தியை கொடுத்துருக்காருங்க, இந்த தடத்துலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலான்னு. இப்போ நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே நமக்கு தடம் வந்துடுதுங்க. தார் ரோடு பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 150 அடிங்க. தெற்கு திசை இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து தெற்கு திசை ரோடுங்க. இந்த தெற்கு திசை ரோடில் நமக்கும் பாத்தியை கொடுத்துட்டாங்க. 800 அடிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்த வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. 800 அடி ரோடு பாயிண்ட் நம்ம வந்து பொது தடமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசைங்க. இந்த கிழக்கு திசை ரோடு பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக நமக்கு வந்து 150 அடி கிடச்சிருங்க. இந்த 150 அடி பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையிலேருந்து வந்துருங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஜமனப்பட்டி தென்கரையிலேருந்து அரூர் போகிற ரோடுங்க. ஜமனப்பட்டி தென்கரை கோட்டையிலேருந்து அரூர் போகிற ரோட்டில் நம்ம இடம் பார்த்தீங்கன்னா வடகரை அப்படிங்கிற இடத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 8.5 சென்ட்டுங்க. சுற்றியுமே கம்பி வேலி வசதியோட தாங்க இருக்குது. பாருங்க, நம்ம இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 8 கிலோமீட்டர்ல பார்த்தீங்கன்னா அரூர் வந்துருங்க. அரூர் மெயின் ஊர் வந்துருங்க. இப்போ இந்த பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வடகரையில் தாங்க நம்ம இடம் இருக்குது. நம்ம இடத்துல இருந்து எடுத்தீங்கன்னா சரியாக ஒரு 8 கிலோமீட்டர்ல அரூர் வந்துருங்க. இந்த அரூர் இந்த மெயின் ஹைவே ரோடு பார்த்தீங்கன்னா சேலம் டு அரூர் ஊத்தங்கரை திருப்பத்தூர் போகிற மெயின் ரோடுங்க. இந்த சேலம் டு திருப்பத்தூர் ரோட்ல இருந்து கட் ரோடு கடத்தூர் ரோடு எடுத்தீங்கன்னா சரியாக ஒரு 8 கிலோமீட்டர் நம்ம இடம் வந்துருங்க. இந்த 8 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா விதமான வசதியும் வந்துருங்க. ஸ்கூலு, காலேஜ், துணிக்கடை, நகை கடைன்னு எல்லா விதமான வசதிகளுமே வந்துருங்க. இப்போ இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் அரூருங்க. தருமபுரி மாவட்டம் அரூர். அரூர்ல பார்த்தீங்கன்னா வடகரைங்கிற இடத்துல தாங்க நம்ம இடம் இருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அரூருக்கு ஒரு 8 கிலோமீட்டர் முன்னாடியே வந்துருங்க. இந்த இடத்த வந்து நல்ல ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸாகவும் உருவாக்கலாங்க. நல்ல ஒரு சீப்பாக ரேட்டு கம்மியாக வாங்கி நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அருமையான வீட்டை கட்டிக்கிட்டு நமக்கு என்னென்ன மர வகைகள், செடி வகைகள், கொடி வகைகள் வேணுமோ எல்லாமே வச்சுக்கலாங்க. ஒரு போர் ஒன்று போட்டு அழகாக நம்ம தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. இந்த ஏரியாவில் தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா தாங்க. இந்த இடம் பார்த்தோட மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியாக 2 ஏக்கர் 8.5 சென்ட்டுங்க. இல்லை ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை அப்படி போட நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஏத்தடங்க. மண் ஒரு நல்ல மண்ணு தாங்க. நீங்கள் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அந்த அதாவது ஒரு 2 ஏக்கரா 3 ஏக்கரா இடம் பார்த்துட்டு இருங்க, ரொம்ப கம்மியான ரேட்டில் பார்த்துட்டு இருக்குங்க, அங்கேயே வீட்டையும் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு அங்கேயே தொழிலை தொடங்கிக்கிட்டு வேலையும் பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நினச்சி இடம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல அமைப்பு, நல்ல ஒரு ஏத்த இடங்க. ரெண்டு பக்கம் ரோடு வசதியோட தாங்க இருக்குது. நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் 150 அடி தார் ரோடு பாயிண்ட்டு, தெற்கு திசையில் 800 அடி மண் ரோடு பாயிண்ட்டு, பொது தடை தாங்க. நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் ரோடு பாயிண்டாக வந்துருதுங்க. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு 2 ஏக்கர் 8.5 சென்ட்டுங்க. சுற்றி கம்பி வேலி வசதியோட தாங்க இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வெறும் 37 லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பண்ண அனுசரித்து எடுத்துக்கலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா clear document, single signature, subdivision பட்டாங்க.